ஓம் ஸ்ரீ கருப்பண்ணசாமியே போற்றி போற்றி போற்றி. என் அன்பு குழந்தையே, இந்த கருப்பண்ண சாமியின் கண்களை நீ உற்று நோக்கி பார்த்து விட்டாய் அல்லவா? உன் இல்லத்தில் இருக்கின்ற ஒரு தீய சக்தி உன்னை ஆட்டி படைத்து கொண்டிருக்கிறது. அந்த தீய சக்தியினை உடனடியாக விரட்டியடிக்க வேண்டும். செல்ல குழந்தையே, அப்பன் சொன்னவுடன் உன் மனதிற்குள் சிறு பயம் வந்து விட்டது அல்லவா? என் தங்கமே, நீ பயப்பட வேண்டும் என்பதற்காக உன் அப்பன் இதை சொல்லவில்லை. உண்மையாகவே உன்னுடைய இல்லத்தில் சில எதிர்மறையான சக்திகள் அதிகமாக இருக்கின்றது. நீ எப்பொழுதுமே கஷ்டங்கள் அதிகமாக இருக்கின்றது. வீட்டிற்குள் எப்பொழுதுமே எனக்கு நிம்மதி இல்லை, எதை செய்தாலுமே அதில் எல்லாம் தோல்விகள் மட்டுமே அதிகமாக வருகின்றது. வீட்டிலும் ஒருவருக்கொருவர் யாரும் புரிந்து கொள்வதே இல்லை. என்ன பேச ஆரம்பித்தாலும் அதுவெல்லாம் சண்டைகளாகவும் சச்சரவுகளாகவும் மாறிவிடுகிறது என்று நீ நினைக்கிறாய் அல்லவா? என் தங்கமே, அதற்கெல்லாம் இந்த எதிர்மறையான சக்திகள்தான் காரணமாக இருக்கிறது. உன் அப்பன் கருப்பண்ணசாமி உன்னிடத்தில் காரணமில்லாமல் எதையும் சொல்ல மாட்டேன் என்பதை நீ புரிந்திருப்பாய். என் தங்கமே, உன் இல்லத்தில் எதிர்மறையான சக்திகள் இருப்பதால் நீயாக பயந்து அதற்கு என்ன செய்ய வேண்டும் என்று குழம்பி நிற்காதே. என் தங்கமே, உனக்கு பிரச்சனைகள் அதிகமாக இருப்பதற்கான காரணத்தை தான் இப்பொழுது நான் சொல்லி இருக்கிறேன். அதை சரி செய்வதற்கான தீர்வினையும் உன் அப்பன் இன்று கொண்டு வந்திருக்கின்றேன். அதை நிச்சயமாக உன்னிடத்தில் சொல்லிவிடத்தான் போகிறேன். நீயாக என்னிடத்தில் கேட்கலாம், அப்பனே கருப்பா, தீய சக்திகள் எல்லாம் இருக்கிறது என்றால் அதை எப்படி உடனே வெளியில் விரட்டி அடிப்பது என்று தெரியவில்லையே, மனதிலும் சற்று பயமாகத்தான் இருக்கிறது என்று கூட நீ கேட்கலாம். என் தங்கமே, நிச்சயமாக வீட்டில் இருக்கின்ற பிரச்சனைகளுக்கு இந்த அப்பன் சரியான தீர்வினை சொல்லிவிடத்தான் போகிறேன். அப்பன் சொல்வதை நீ செய்து பார்த்தால் நிச்சயமாக உன் இல்லத்தில் மிகப்பெரிய மாற்றங்கள் வரும். எல்லோர் மனதிலும் மிகப்பெரிய அமைதி நிலவும். ஒருவருக்கொருவர் விட்டு கொடுப்பது, எந்த பிரச்சனைகள் வந்தாலும் எல்லோரும் சேர்ந்தே சமாளிப்பது, உன்னுடைய குடும்பத்தில் ஒற்றுமையாக சந்தோஷமாக இருப்பது போன்ற பல நல்ல திருப்பங்களும் மாற்றங்களும் உன்னுடைய குடும்பத்திற்குள் ஏற்படத்தான் போகிறது. என் செல்ல குழந்தையே, நீ பலமுறை என்னிடத்தில் கூறிய ஒரே ஒரு விஷயம் என்னவென்றால், குடும்பத்தில் சண்டை சச்சரவுகளும் கணவன் மனைவிக்குள் ஒற்றுமை இல்லாமல் இருப்பதும் சண்டைகளாக இருப்பதும் அடிக்கடி நடந்து வருகிறது என்று சொன்னாயல்லவா?
என் தங்கமே, இதற்கெல்லாம் அந்த கெட்ட சக்திகள் உள்ளே இருப்பதுதான் காரணம் என்று உன் அப்பன் உனக்கு தெளிவாக விளக்கி விடுகிறேன். அதற்கு நீ என்ன செய்ய வேண்டும் என்றும் சொல்லிவிடுகிறேன். அதை நீ ஒரு முறை உன்னுடைய வீட்டில் செய்தால் நேர்மறையான சக்திகள் உன் இல்லத்தில் அதிகரிக்கும். எதிர்மறையான சக்திகள் விலகி நிச்சயமாக நீ நினைத்தது எல்லாம் உன் ஆசைப்படியே நடக்கும். உன் இல்லத்தில் நீ நேர்மறையான சக்திகள் அதிகரிக்க வேண்டுமானால் ஒரு கண்ணாடி குவளையை சுத்தம் செய்து அதில் முழுவதுமாக நீரை நிரப்ப வேண்டும். அதனுள் மஞ்சள், உப்பு, கொஞ்சமாக பச்சை கற்பூரம் இவற்றையெல்லாம் சேர்த்து வீட்டின் வடகிழக்கு மூலையில் நீ வைத்து விட வேண்டும். தினமும் இதுபோல நீ மாற்றி மாற்றி அந்த நீரை வைக்க வேண்டும். என் தங்கமே, நீ அப்படி வைக்கும் பொழுது உன் இல்லத்திற்குள் இருக்கின்ற எதிர்மறை சக்திகள் எல்லாம் தானாகவே வெளியேறி நேர்மறையான சக்திகள் எல்லாம் உன் இல்லத்திற்குள் வர ஆரம்பித்துவிடும். ஏனென்றால் இதிலிருந்து வருகின்ற வாசனை நிச்சயமாக உன் இல்லம் முழுவதும் பரவி உன் குடும்பத்தில் இருக்கின்ற அனைவருக்கும் மனதிலும் நல்லதொரு அமைதியை ஏற்படுத்தும். எல்லோருமே சந்தோஷத்தை உணர்வார்கள். என்ன கஷ்டங்கள் வந்தாலும் அதனை எல்லாம் எதிர்கொள்ள முடியும் என்ற நம்பிக்கை அவர்களுக்குள்ளே தானாக வந்துவிடும். என் பிள்ளையே, எத்தனை சோதனைகளை எல்லாம் இதுவரை நீ கடந்து வந்திருப்பாய். எத்தனையோ கஷ்டங்களிலெல்லாம் நீ மூழ்கி கிடந்திருப்பாய் அல்லவா? இதுபோன்று ஒரே ஒரு முறை நீ செய்யும் பொழுது தானாகவே உன் மனதில் மிக பெரிய தெளிவு கிடைக்கும். எல்லாவற்றையும் நிச்சயமாக வென்று காட்டி விடலாம் என்ற நம்பிக்கை உனக்குள் பிறந்துவிடும். உன் குடும்பத்தில் இருப்பவர்களுக்குள்ளும் நிச்சயமாக நல்ல மாற்றத்தை காண்பாய். யார் ஒருவருக்குள் எப்பொழுதும் எதிர்மறையான எண்ணங்கள் அதிகமாக இருக்கிறது என்றால் அவர் ஒரு காரியத்தை செய்ய ஆரம்பிக்கும் பொழுதே அதை தடையாக இருக்கிறது என்றால் அப்பன் சொன்ன இந்த காரியத்தை அவர்கள் செய்தார்கள் என்றால் நிச்சயமாக நல்லது நடக்கும். அவர்கள் மனதிற்குள்ளும் நம்பிக்கை ஏற்படுவதோடு நேர்மறையான எண்ணங்களும் அதிகமாக வந்துவிடும் என்பதில் எந்தவித மாற்று கருத்தும் கிடையாது. நிம்மதியான மனநிலை கிடைத்தவுடனே அதன் பிறகு நீ எடுக்கின்ற முடிவுகள் எல்லாம் உன் வாழ்க்கைக்கு சிறப்பானதாகவே அமைந்துவிடும். பெயரும் புகழும் செல்வமும் எல்லாம் உன்னை தானாகவே தேடி வரும். என் தங்கமே, உன் அப்பன் எனக்காக ஒரு முறை இதனை நீ செய்து பார்க்க வேண்டும். நிச்சயமாக நல்லதொரு மாற்றத்தை மிக விரைவாகவே உணர்ந்து கொள்வாய். மேலும் நீ இன்னொன்றையும் செய்து பார்க்கலாம். உன்னுடைய வீட்டில் சுத்தம் செய்து துடைக்கும் பொழுது அந்த தண்ணீரில் சிறிது கல்லுப்பினை கலந்து வீடு முழுவதும் நீ சுத்தம் செய்வாயானால் நிச்சயமாக உன் வீட்டில் இருக்கின்ற எதிர்மறையான சக்திகள் எல்லாம் அழிந்துவிடும். என் தங்கமே, இதில் நீ தெரிந்து கொள்ள வேண்டிய ஒரு முக்கியமான விஷயம் என்னவென்றால், உன் இல்லத்தில் இருக்கின்ற உன் கண்ணுக்கே தெரியாத சில கிருமிகள் கூட இந்த உப்பினுடைய வீரியத்தினால் அழிந்துவிடும் என்பதையும் நீ புரிந்து கொள்ள வேண்டும்.
சிறு குழந்தைகள் நடமாடுகின்ற இடங்களில் நோய் கிருமிகள் எல்லாம் அதிகமாக வராமல் இருப்பதற்கு இது மிகப்பெரிய உதவியை செய்யும் என்பதையும் நீ புரிந்து கொண்டு எதிர்மறையான சக்திகள் எல்லாம் வெளியில் ஓடுவதற்கும் இது மிகப்பெரிய உந்துதலாக இருக்கும் என்பதை மறந்து விடாதே. நீ நிச்சயமாக இதனை உன் இல்லத்திற்குள் தாராளமாக செய்து பார்க்கலாம். இதில் உனக்கு எந்த ஒரு சந்தேகமும் தேவையில்லை. இவையெல்லாம் நடக்குமா, இதுவெல்லாம் செய்வதால் என்ன பலன் கிடைக்கும் என்று கூட நீ கேட்கலாம். என் குழந்தையே, என்னுடைய குழந்தைகளின் வாழ்க்கையில் நிறைய பேர் இந்த விஷயங்களை செய்து நன்மை அடைந்ததன் காரணமாகத்தான் உன் அப்பன் உன்னிடத்திலும் இதை சொல்லிக் கொண்டிருக்கிறேன். என் தங்கமே, நீயும் இதை செய்து உன் வாழ்க்கையில் நல்ல நிலையை அடைந்து விட்டால் இந்த கருப்பண்ண சாமிக்கு வேறு என்ன விஷயம் மகிழ்ச்சியை தர முடியும்? உன்னுடைய சந்தோஷத்தை காண்பதில்தான் உன் அப்பனுக்கு மகிழ்ச்சி என்பதை நீ தெரிந்திருக்கிறாய் அல்லவா? என் குடும்பம் இப்பொழுது சந்தோஷமாக இருக்கின்றது என்று என் பிள்ளை நீ சொல்கின்ற அந்த ஒத்த வார்த்தைக்காக நானும் இங்கே காத்து கொண்டிருக்கிறேன். என் குழந்தையே, உன்னுடைய நிலைவாசலில் ஒரு சிவப்பு துணியில் இந்த கல்லுப்பினை கட்டி தொங்கவிட்டாலும் அது எதிர்மறையான சக்திகளை உன் இல்லத்தில் உள்ளே வரவிடாமல் தடுத்துவிடும். என் அன்பு குழந்தையே, நீ புரிந்து கொள்ள வேண்டிய ஒரு விஷயம் என்னவென்றால், எந்த இடத்தில் நேர்மறையான சக்திகள் அதிகமாக இருக்கின்றதோ அங்கே நிம்மதியும் சந்தோஷமும் அதிகமாக இருக்கும் என்பதில் எந்த ஒரு சந்தேகமும் கிடையாது. என் அன்பு குழந்தையே, இந்த விஷயங்களை செய்வதன் மூலம் உன் குடும்பத்தில் இருக்கின்ற பிரச்சனைகள் எல்லாம் நீங்கி நீ சந்தோஷமாக இருக்கின்றாய் என்று என்னிடத்தில் நீ நிச்சயமாக தெரிவிக்க வேண்டும். நான் அதை உன்னிடத்திலிருந்து மிக விரைவாகவே எதிர்பார்க்கின்றேன். ஏனென்றால் இதுவரை நீ பட்ட கஷ்டங்கள் எல்லாம் ஏராளம் அல்லவா? உன் இல்லத்திற்குள்ளேயே நிம்மதியில்லாமல் தவித்து எத்தனையோ கஷ்டங்களை எல்லாம் அனுபவித்து விட்டாய். இனிமேலும் நீ அந்த கஷ்டத்திலேயே இருந்துவிடக்கூடாது. எல்லாவற்றிலும் இருந்து மீண்டு வந்து உனக்கான வாழ்க்கையை நீ அனுபவித்து வாழ வேண்டும். என் அன்பு குழந்தைக்கு இந்த கருப்பண்ண சாமியின் ஆசிர்வாதங்களும் அன்பும் துணையும் என்றென்றைக்கும் முழுமையாக கிடைத்து கொண்டே இருக்கும்.